Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு karunya ப்ளஸ்னுடைய ட்ரா தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்க போகிறது 4 நம்பர் தான் கொடுக்க போகிறோம். 4 நம்பரில் கட்டாயமாக 2 நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 80% வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா போன வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு karunya ப்ளஸ் வந்து கொஞ்சம் பாருங்கள், 0 65 அடித்தாங்களா, 65 அடித்தாங்களா. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு உங்களுக்கு என்ன அடித்தாங்க, 0 89, 0 89. அதுக்கடுத்து 110. அப்போ இங்கேயும் ஒரு 0 இருக்குது, இங்கேயும் ஒரு 0 இருக்குது, இங்கேயும் ஒரு 0 இருக்குது. அப்போ 0க்கான வாய்ப்புகள் மறுபடியும் இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. 0 கொஞ்சம் ஸ்பெஷலாக வருதுங்க எனக்கு அப்படின்னா நீங்கள் எடுங்க. ஏன்னா அப்படி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. 0 பேஸ் பண்ணி ஆடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? சரிங்க. அப்படி 0 கொடுத்தா எங்கெங்கே கொடுக்கலான்னா சி போர்டில் கொடுக்கலாம். சி போர்டில் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு எது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்த இடங்க. எனக்கு பொறுத்த வரைக்கும் சி போர்டில் 7க்கு 0ன்னு ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்கா? இருக்குது. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக 7க்கு 0ன்னு ஆடலாமா? ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. சரிங்களா? ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் நம்ம வாய்ப்பு இருக்கிற நம்பராக தான் கொடுக்குறோம். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க வாய்ப்புள்ள நம்பர் மட்டுமே தான் கொடுக்குறோம், வேறு எதுவும் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரை பேஸ்ட்டு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நமக்கு கிட்டத்தட்ட 26வது ட்ரா போயிட்டு இருக்கிறோம். நம்ம இன்னும் ஒரு 4 ட்ராவோ 5 ட்ராவோ தான் இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜனவரி மாதம் தான் அடுத்து 2025க்கு நமக்கு அதுக்கப்புறம் எப்படி வருதுங்கிறதையும் பார்ப்போம். இப்போ நாளைக்கு karunya ப்ளஸில் என்ன மாதிரி ஆட போகிறாங்க, என்ன மாதிரிக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்தோம்னா கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொண்டு வந்து கொடுக்குறோம். அது உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? ஓகே, நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் பார்த்துடலாம். பெண்டிங் நம்பர் பொறுத்த வரைக்கும் 25ஆம் தேதி பெண்டிங் சைடாக வருங்க. இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 1ஆம் நம்பர் வந்து 6 நாளாக இருக்குது, பி போர்டில் 6 நாளாக இருக்குது, சி போர்டில் 2 நாளாக இருக்குது. சரிங்களா? ஏன்னா பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2 நாளாக இருக்குது, சி போர்டில் 6 நாளாக இருக்குது, பி போர்டு ஏ போர்ட்லேயும் 6 நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து நேற்று வந்து இன்றைக்கி வந்துருச்சு 0. அதே மாதிரி 25 நாளாக என்ன சி போர்டில் இருக்குது. அப்போ வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து சி போர்டில் 25 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ பெண்டிங் நம்பர் வந்து சி போர்டில் ஒரு நம்பர் பெண்டிங்காக இருக்குது. அப்போ மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் 14 நாளாக பெண்டிங்கும், அதே மாதிரி ஏ போர்டில் பி போர்டில் 23 நாளாக பெண்டிங்கும், சி போர்டில் 28 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. நாளைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு இது வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 28 நாள் பெண்டிங். இந்த மாதம் பூராமே நமக்கு இல்லை. அது போன மாதத்தில் நமக்கு ஆடினது இந்த மாதத்தில் இல்லை. அப்போ சி போர்டில் மூணாம் நம்பருக்கு நமக்கு 3 போர்டுமே பெண்டிங் நம்பர் தான். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பருமே பெண்டிங் நம்பர் தான். சரிங்களா? பாருங்கள் நாளைக்கு எப்படி வருதுன்னு. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 16, சி போர்டில் 9 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆக மொத்தம் வந்து நமக்கு 4ஆம் நம்பர் 16 நாளாக ஏ பி போர்டில் பெண்டிங், ஒரு போர்டு பெண்டிங் நிற்கிது. நல்லா கவனமாக பார்த்துங்க. அதாவது ரெண்டாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு, மூணாம் நம்பர் 3 போர்டு பெண்டிங்கு, நாலாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு. சரிங்களா?
கணக்கில் வச்சுங்க, மெயினில் வச்சுங்க, அப்போ தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 2, சி போர்டில் 8. சரிங்களா? இது அந்தளவுக்கு பெண்டிங்கில் நம்ம எப்போ பெண்டிங் எடுத்துக்குவோம்? 10, 2 இலக்கம் தாண்டினா தான் பெண்டிங் எடுத்துக்குவோம். எட்டாம் நம்பர் ஒரு இலக்கத்தில் இருக்குது பெண்டிங் நம்ம எடுத்துக்க மாட்டோம். 2 இலக்கத்தை தாண்டினா தான், 2 இலக்கம் டச் பண்ணால் தான் நம்ம பெண்டிங் நம்பரை எடுத்துக்குவோம். சரிங்களா? ஒரு நம்பர் இருந்தால் பெண்டிங் நம்பர் கிடையாது, அப்படி நம்ம எடுத்துக்கவே மாட்டோம். சரிங்களா? இப்போ அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் 5 நாளாக இருக்கிற அஞ்சாம் நம்பர் பெண்டிங் நம்பர் ஆனால் 8 8 தான் 2 தான் இருக்குது. அப்போ அது பெண்டிங் நம்பர் இல்லை. இப்போ பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் அது வராது. அப்போ அடுத்தது ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு 3, பி போர்டு 5, சி போர்டு 12. அப்போ நமக்கு ஆறாம் நம்பர் சி போர்டில் மட்டும் 12 நாளாக பெண்டிங். சரிங்களா? 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். சி போர்டை பொறுத்த வரைக்கும் 12 நாளாக பெண்டிங். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் வந்து அதுவும் நமக்கு ஏ போர்டில் 12, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 0. அப்போ வந்து நமக்கு இதில் வந்து நமக்கு ஏழாம் நம்பர் வந்து நமக்கு இப்போ பெண்டிங்கில் இருக்குது. ஏ போர்டில் தான் நமக்கு பெண்டிங்கில் வருது. ஏ போர்டில் நமக்கு பெண்டிங்காக இருக்குது. அப்போ இன்றைக்கி ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கான்னா கண்டிப்பாக ஏழாம் நம்பர் வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. 7க்கு 4, 4க்கு 7 நாடலாம், இல்லை 7க்கு 4 நாடலாம், எப்படி வேணால் நாடலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13, சி போர்டில் உங்களுக்கு 1. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரே இருக்குது இதில். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 1, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5. நமக்கு இதில் வந்து நமக்கு 2 போர்டில் ஒரு போர்டு தான், ஒரு போர்டு கூட பெண்டிங் நம்பர் இல்லை. ஏன்னா ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 5 5 தானா, அது இன்னும் நிறையா இருக்குது. இன்னும் 5 நாள் ஆனால் தான் உங்களுக்கு பெண்டிங். அதே மாதிரி 0 எடுத்திங்கன்னா 0 ஏ போர்டில் 1, பி போர்டில் 7, சி போர்டில் 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது வந்து நமக்கு இன்றைக்கி கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது, பார்ப்போம். ஏன்னா உங்களுக்கு நிறைய பெண்டிங் நம்பர் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உங்களுக்கு இதில் எடுக்க வேண்டிய பெண்டிங் நம்பர் வந்து ஏழாம் நம்பர் ஒரு போர்டு எடுக்கணுமா, அடுத்து வந்து ஆறாம் நம்பர் ஒரு போர்டு எடுக்கணும், அதே மாதிரி உங்களுக்கு நாலாம் நம்பர் ஒரு போர்டு எடுக்கணும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் 3 போர்டு எடுக்கணும், ரெண்டாம் நம்பர் வந்து ஒரு போர்டு எடுக்கணும். ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் கூட இன்னும் எடுக்கணும். இன்னும் வந்து ஒரு 5-6 ட்ராவில் ஓரளவுக்கு ஃபினிஷிங் பண்ணி ஓரளவுக்கு நமக்கு பெண்டிங் நம்பர் இல்லாமல் ஆடிட்டாங்கன்னா அடுத்த மாதம் சூப்பராக இருக்கும். எல்லா நம்பரும் கொஞ்சம் வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? சரி, ஓகேங்க. இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரிங்க மேட்ச் ஆகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி என்ன நமக்கு இன்றைக்கி கொடுத்தாங்க 427. சரிங்களா? 427. இந்த 427 நமக்கு முதல் ப்ரையாரிட்டி 0. ஏன் 0 கொடுக்குறோம்? 0 பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் வரலான்னு கொடுக்குறேன். சரிங்க, நீங்கள் எதுங்க ஜி போர்டில் தான் 0 வரப்போகுது நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு சின்ன காரணம் இருக்குது. 0 65 0 89 110. சரிங்களா? இப்போ நமக்கு இங்கே ரெண்டுமே 0 வந்துருச்சு. அப்போ மறுபடியும் நமக்கு இங்கே கீழே மறுபடியும் 0 வரக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா?
அப்போ நமக்கு இந்த ரெண்டு 0 மேட்ச் ஆகுது, இந்த ரெண்டு 0 மேட்ச் ஆகுது. அந்த மாதிரி ரெண்டு 0 வைக்கிறதுக்கு கீழே வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ சி போர்டுலேயும் நாளைக்கு வைக்கிறதுக்கும் 0 வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம் இல்லையா? அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்தால் நம்ம எடுத்துக்கலாம் 427. அப்போ நம்ம ஏழாம் நம்பருக்கு 0 எதிர்பார்க்கலாம். சரிங்க, ஒரு வேளை அது வரலங்க வேறு பக்கம் வைக்கிறாங்கன்னா ரெண்டாம் நம்பருக்கு 0 வைக்கலாம். அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு 0 வைக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அப்போ இப்போ 3 போர்டில் நாளைக்கு 0ங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஒரு போர்டை கணக்கு பண்ணுறோம், ஆனால் இருந்தாலும் வரக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு காமிக்குது. எதனாலனா நமக்கு தான் அதான் வரிசையாக 3 டைம் வச்சுட்டாங்க. மறுபடியும் நாலாவது டைம் ஒரு டைம் வைக்காமல் விடுவாங்களா? கண்டிப்பாக வைப்பாங்க. இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு 4 ட்ரா வந்து karunya ப்ளஸ் ஓடுது. சரிங்களா? அதில் 3 ட்ராவுக்கு 0 வச்சாச்சு. இப்போ ஒரு ட்ராக்கு மட்டும் வைக்காம விட்டால் நல்லா இருக்குமா? வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்க, அந்த மாதிரி வந்தால் 3 0 கொஞ்சம் எடுத்துக்கோங்க, வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 7க்கு 8 வருமா? கண்டிப்பாக வரும். 2க்கு 8 வருமா? கண்டிப்பாக வரும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 4க்கு 8 வருமா? கண்டிப்பாக வரும். எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்கா அப்படின்னு கேட்டால் எட்டாம் நம்பர் உங்களுக்கு தெரியும். பெண்டிங் நம்பர் வந்து பி போர்டில் மட்டும்தான் ஒரு 20 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. மற்றபடி எந்த போர்டுமே பெண்டிங்கில் இல்லை. சரிங்களா? அப்போ அப்புறம் எப்படிங்க நீங்கள் பெண்டிங் இல்லாமல், பெண்டிங் இல்லாமலே நிறையா நம்பர் வரும். இப்போ நாலாம் நம்பர் மட்டும் என்ன பெண்டிங்காக இருந்துச்சு? இப்போ நேற்று நம்ம கொடுத்தோம்ல 4 நம்பர், அது பெண்டிங்காக இருந்தது கிடையாது, பெண்டிங்லாம் கிடையாது. அப்போ வந்துச்சு. அது மாதிரி நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. 10 நாளாக இந்த மாதிரி தான், 12 நாளாக இந்த மாதிரி தான் வராமல் இருந்துச்சு, வந்துருச்சு. அது மாதிரி நாளைக்கும் வந்து நமக்கு இந்த எட்டாம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி வந்து நமக்கு ஏழாம் நம்பர் அப்படி தான் சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 4-5 நாள் தான் ஆச்சு, அதுக்குள்ளே திரும்ப முடியும் நாலாம் நம்பர் வரலையா? அது மாதிரி நமக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், நாளைக்கு அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நமக்கு எட்டாம் நம்பர் இங்கே சேர்த்து வச்சுக்கலாம். 0 8ங்கிற இந்த ரெண்டு நம்பர் நேற்று கொடுத்தோம், இதே சேம் மெத்தட் தான் கொடுத்தோம். பட் மாறி இருந்துச்சு, அவ்வளோதான். அந்த நம்பர் மாறி போயிடுச்சு, ஏன்னா அன்சோல்டாக போயிடுச்சு. இல்லைன்னா நமக்கு சூப்பராக வந்திருக்கும். அதே மாதிரி வந்து நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாலாம் நம்பர் வருது இல்லையா? இப்போ நாலாம் நம்பருக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பருன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம், 0 கொடுத்துருக்கோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க. அது போக ப்ளஸ் என்னங்க வரலாம் அப்படின்னா எனக்கு ஆறாம் நம்பர் வரலாம். 4க்கு 6 வருமா? கட்டாயமாக வரும். 2க்கு 6 வருமா? கட்டாயமாக வரும். அதே மாதிரி உங்களுக்கு 7க்கு 6 வருமா? வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம ஆறாம் நம்பர் கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். சரிங்க, ஆறாம் நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 12 நாளாக சி போர்டில் பெண்டிங்கில் நிற்கிது. கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு போர்டில் நமக்கு ஆறாம் நம்பர் வச்சு ஆடுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஆறாம் நம்பர் இது வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு பேசிக்காக ஆறாம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துங்க. எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இது வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு காமிக்குது. சரிங்களா? அதே மாதிரி திரும்ப நமக்கு 7க்கு 4 வரலாமா? வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 2க்கு 4 வரலாமா? வரும். அதே மாதிரி 4க்கு 4 வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு நம்ம இன்றைக்கி மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஒரு சூப்பரான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து 0 8 6 4 இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.